ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் சொல் பேச்சு கேட்கணும். ஒரு அம்மா இருந்தாங்களா. அந்த அம்மா வயிற்றுல பாப்பா இருந்துச்சாம். அந்த பாப்பா கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர காலை வச்சு எட்டி உதையுமா, கையை வச்சு குத்திக்கிட்டே இருக்குமா. அந்த கஷ்டத்தையும் அந்த அம்மா ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். 10வது மாதம் அந்த பாப்பா பிறந்துச்சான். அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பாப்பாவுக்கு அழகான ட்ரெஸ்ஸு, டிஃப்ரெண்ட்டான ட்ரெஸ்ஸு அழகாக பார்த்துக்கிட்டாங்களா. 3 வயசு இருக்கும். ரொம்ப அழகாக பார்த்து பொத்தி பொத்தி வளர்த்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாப்பா பேச ஆரம்பிச்சுதான். அப்பா அப்பா அம்மா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிடும். பேச ஆரம்பித்தோன்னே அந்த பாப்பாவுக்கு 1 வயசு, 2 வயசு, 3 வயசு, 4 வயசு, 5 வயசு, 6 வயசு, 7 வயசு அந்த பாப்பா காய்ச்சான். அப்போதைக்கு அந்த பாப்பா அவங்க அம்மா பேச்சை கேட்கவே கேட்காதான். அந்த அம்மா போய் புளி பாப்பான்னு சொல்லுவாங்களாம். புளிக்க மாட்டேன், ஏன் இஷ்டம் அது அப்படின்னு சொல்லுமா. அந்த அம்மா ஏதாவது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் இதெல்லாம் போட முடியாது, ஏன் நான் இந்த ட்ரெஸ்ஸு தான் போடுவேன்னு ரொம்ப அடம்பிடிக்குமா. அந்த அம்மா ரொம்ப கண்ணீர் விட்டு அழுவாங்களாம். நைட்டெல்லாம் அவங்க ரொம்ப தூக்கத்தில் கூட அழுவாங்க. அந்த பாப்பா அந்த அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்தி சொல் பேச்சை கேட்காம, நான் இதெல்லாம் பண்ணுவேன், நீ யார், நான் சொல்லு என்ன இதெல்லாம் போட சொல்லிருக்கு அப்படிலாம் திட்டுமா. இப்போ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம அப்பா அம்மா பேச்சை கேட்கணும். மெயினாக அம்மா பேச்சை தான் கேட்கணும். இது நான் உங்களுக்காக சொல்கிறது. நான் எங்கள் அப்பா அம்மா பேச்சை ரொம்ப கேட்பேன். எங்கள் அப்பா ஏதாவது ஒன்று சொன்னால் டக்குன்னு செய்வேன். எங்கள் அம்மா புளின்னு சொன்னால் டக்குன்னு புளிப்பேன். இந்த மாதிரி நிறைய எங்கள் அப்பா அம்மா பேச்சை நான் கேட்பேன். எங்கள் அப்பா அம்மாவும் என்னைய ரொம்ப பார்த்துப்பாங்க பத்திரமா. அதே போல் நீங்களும் உங்கள் பேரண்ட்ஸை எல்லாருக்குமே மரியாதை கொடுங்க.
அம்மாவுக்கு ரொம்ப பாசம் காட்டி ரொம்ப அவங்க சொல்கிறது எல்லாமே செய்யுங்க டக்கு டக்குன்னு. அவங்க ஏன் நம்மளுக்கு சொல்கிறாங்க? அவங்க உடம்பு நல்லதுக்கா? இல்லை, நம்ம உடம்புக்கு தான் நம்ம அந்த அம்மா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அதை புரிஞ்சிக்காம நம்ம மாட்டி இருக்கிறோம். அந்த மாதிரி இனிமேல் இருக்காதீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க. பாய் பாய்.